இங்க இருக்கிற துடுப்புகளை எடுத்து மீன் பிடிக்கிற சாதனங்கள்லாம் எடுத்து எடுத்து எரிக்கிறாங்க, கொளுத்துறாங்க. அடுத்து நாளைக்கு வலையை எடுத்து எரிச்சுட்டா என்ன பண்ணுறோம்? நாங்கள் வந்து அது இருந்தால் தான் வந்து நாங்கள் வந்து இப்போ பொழப்பு நடத்த முடியும். இந்த போட்டு இன்ஜினையும் எடுத்துன்னு போக முடியும். அது துடுப்புங்கள்லாம் எல்லாத்தையும் எடுத்து எரிக்கிறாங்க. நாங்களும் jallikattu நாங்களும் தான் ஆதரவு கொடுக்குறோம். இதை வந்து எங்களும் மட்டும் நாங்கள் மட்டும் வேற, நாங்களும் தமிழர் தானே, நாங்களும் தானே ஆதரவு கொடுக்குறோம். இது நாங்கள் மெரினா கடற்கரையில் தான் நாங்களும் இருக்கோம். நாங்களும் உங்களோட தான் நாங்களும் ராவும் போகிறோம், நாங்களும் தான் இருக்கிறோம். நாங்கள் தொழிலும் போகாமல் இருக்கோம், கடலுக்கு போகாமல் உங்களுக்கு ஆதரவு. அது எங்களோட மீன் பிடிக்கிற துடுப்புங்களை எடுத்து எரிச்சுக்கின்னு இருந்தாக்கா, நஷ்டப்பட சேதப்படுத்திருந்தாக்கா நாங்கள் என்னங்க பண்ணுறது இதில் சொல்லு? இது வந்து இப்போ எங்களுக்கு பாதிக்குது.
சரிண்ணா.
இதை மாதிரி எந்த இதுவும் செய்யாதீங்க. நாம் வந்து போராடுவோம். நம்ம வந்து jallikattu மீட்க நம்ம தமிழர்கள் நம்ம எல்லாருமே போராடுவோம். அதுக்கு மட்டும் நம்ம முன்னுரிமை கொடுப்போம். மற்றது வந்து இந்த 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 அந்த மீன் பிடிக்கிற உபகரணங்களை வந்து சேதப்படுத்தாதீங்க மெரினாவில்.
சரி சரி, thanks.
நன்றிங்க.
மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.